இப்போ சொல்ற மாதிரி இப்படியும் வச்சுக்கலாம் அப்படியும் வச்சுக்கலாம். மேபி ஒரு ஒரு எனது Tamil to English, English to Tamil போகிற மாதிரி ஒரு இதை வச்சாச்சுன்னா வேணுங்கிறவங்க இப்படி அடிச்சுக்கலாம், வேணும் வேண்டாங்கிறவங்க அதை வந்து ஆஃப் பண்ணிட்டு அடிச்சுக்கலாம். எப்படியும் பண்ணலாம். அது அவங்களுடைய மனநிலையை பொறுத்தளவு, அல்லது அவங்களுடைய சௌகரியத்தை பொறுத்தளவு. கணிப்பொறியில் இன்னைக்கு எவ்வளோ பண்ணலாம், அதில் வந்து சௌரியமாக எது சௌரியமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த கீபோர்டு தான் இல்லை, சில பேருக்கு டைப்ரைட்டர் கீபோர்டு தான் பழகிட்டாங்கன்னா அவங்களுக்கு Tamil நைன்டீன் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவர் சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து புதுசாக பழகிறவங்களுக்கு Tamil நைன்டீன் ஈஸி இருக்குமே தவிர அவங்களுக்கு வந்து இது தட்டச்சு பயின்றவங்களுக்கு இந்த Tamil நைன்டி நைன்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால அவர்களுக்கு கிடையாது. அது மாதிரி அவங்களுக்கு இதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதனால அது ஒவ்வொருடைய சௌரியத்தை பொறுத்து தான். அடுத்தது உகரம் ஊகாரம் பற்றி சொன்னார், எழுத்து சீர்திருத்தம் பற்றி சொன்னார். அது வந்து எளிமையாக இருக்கும்னு சொன்னார். எனக்கு அந்த அவருடைய கருத்தில் வந்து முழு உடன்பாடு. அவருடைய ஷேப்பும் கிட்டத்தட்ட நாங்கள் வந்து இங்கே தொன் ரெண்டாயிரத்தி மூணில் ஒரு மாநாடு நடந்தது இல்லையா, இணைய மாநாடு. அப்போவே இதுக்கு ஒரு ஒரு தீர்மானமெல்லாம் போட்டு கிட்டத்தட்ட நீங்கள் சொன்ன ஷேப்புக்கு கிட்டத்தட்ட அப்படியே இருக்கும். கொஞ்சம் தான் மேலே இப்படி இருக்கிறத விட இப்படி நேராக வரும். அந்த மாதிரிலாம் எடுத்து ஒரு தீர்மானம் வரைக்கும் கொண்டு வந்து போனோம். கடைசியில் ஒரு சில காரணங்களால் அது வந்து தீர்மானமாக நிறைவேற்ற முடியல இரண்டாயிரத்தி மூணு சென்னை மாநாடுல, இணைய மாநாடுல. ஆனால் இன்னைக்கு வந்து அதுக்கு ஒரு சில பேர் வந்து இந்த வரி மாற்றம் வந்து காலந்தோறும் இருக்கிறது, மாறாம இருந்ததே இல்லை. ஆனா அது மாறினா ஏதோ மொழியே கெட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் இப்ப வந்து ஒரு தீவிரமா எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது எந்த எப்படி முடியும் என்னன்னு தெரியல. ஆனா இவர் கொடுத்த ஷேப் ரொம்ப நல்லா இருக்கு. அதான் சொன்ன கிட்டத்தட்ட நாங்க ரெண்டாயிரத்தி மூணுல கொடுத்த ஷேப் மாதிரியே இருக்கு. அது வந்ததுன்னா மகிழ்ச்சி அடையிறதுல அன்பரசனோட சேர்ந்து எனக்கு இன்னும் மிக மகிழ்ச்சியா இருக்கும். ஆனா அது வேற திசையில போயிட்டு இருக்கு, எப்படி போகும்னு தெரியல. இப்போ சில கேள்விகள்.
கீபோர்டு முறை இருக்கு, டிரான்ஸ்லேஷன் டு இங்கிலீஷ் அப்படி அன்புனா அப்படியே அந்த அடித்த அந்த முறை இருந்தா இந்த பிரச்சனைகளே இருக்காது. அதையே எல்லாரும் சோத்து ஒன்று சேர்ந்து அந்த முயற்சி முயற்சி பண்ணக்கூடாது.
அதாவது நீங்க டிரான்ஸ்லிட்ரேஷன் கீபோர்டு ஏன் பயன்படுத்த வேண்டாம் அப்படி, அதாவது ஏன் பயன்படுத்தக்கூடாதுன்னு கேட்குறீங்க.
ஆ ஐம்பத்தாறு பேர் தான் வருது அதில்.
அது நல்லதுன்னு. சரி, அது ஆங்கிலம் இல்லை, அது ஆங்கிலம் தெரிந்தவர்களால தான் அது பண்ண முடியும்.
ஆ
அம்மானு அடிக்கிறது வந்து ஏஎம்எம்ஏஏ அப்படின்னு அடிக்கணும்னு வந்து அதுக்கு கொஞ்சம் ஆங்கில அறிவு வேணும்.
ஆ ம்
நம்ம இங்கே வந்து அதாவது வெளிநாட்டு வாழ் இந்தியர்களுக்கு பெரும்பாலும் இருக்கும் அந்த ஆங்கில அறிவு, அவங்க ஆங்கிலத்தை படிச்சிருப்பாங்க. ஆனா இந்தியா தமிழ்நாட்டிலேயே இருக்கிற தமிழர்களுக்கு நிறைய பேருக்கு ஆங்கிலம் தெரியாது.
ம்
அதனால அது வந்து பயன்படும் சிலருக்கு, பலருக்கும் பயன்படாதுங்கிறது வந்து ஒரு அது இருக்கலாம், தப்பு இல்லை. அதை ஸ்டாண்டர்டைஸ் பண்றதுக்கு ஒரு முயற்சி மேற்கொண்டோம். இந்த மாநாட்டிலேயே ஏதாவது பண்ணலாம்னு பார்த்தோம், ஒன்றும் முடியல. மேபி கணித்தமிழ் சங்கம் மூலமாவோ வேற எது மூலமாவோ அதுக்கு வந்து ஒரு அரசாணை, ஏன்னா எல்லாரும் ஒரே மாதிரி பாவித்தால் அவர் பயன்படுத்தினால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு முயற்சி மேற்கொண்டிருக்கோம். அதுக்கும் ஒரு தரப்படுத்திட்டு எல்லாருமே இதை பயன்படுத்தினா நல்லா இருக்கும்னு வரும். டிரான்ஸ்லிட்ரேஷன் ஸ்கீமுக்கு வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
பெரும்பாலும் கணினி உபயோகத்துக்கு வரவங்களுக்கு ஆங்கிலம் Tamil தெரிஞ்சவங்களாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது தெரியாதவங்க இந்த முறைக்கு வரத்துக்கு அதை எடுக்கிறதுக்கு முயற்சி எடுக்க மாட்டாங்க பெரும்பாலும்.
ஓரளவு ஆங்கிலம் தெரிந்தவர்களுக்கு தான் இந்த ஒரு கணினி.
அப்படி இல்லை, நம்ம வந்து கணினியை அனைவருக்கும் கொண்டு போகணுங்கிறது தான் அதனுடைய பயன்பாடு. தமிழ்ல இருந்தாலும் Tamil மட்டும் தெரிந்தாலும் அவர்களும் பயன்படுத்தணும்னு தான் நம்ம நினைக்கிறோம். அதனால ஆங்கிலத்தை அடிப்படையாக வச்சுதான் நம்ம வந்து Tamil அடிக்கணுங்கிறது வந்து அடிக்கலாம், தப்பு இல்லை. ஆனா அதை வந்து எல்லாரும் பயன்படுத்துங்கிறது முடியாத செயல்.
அனைவருக்கும் வணக்கம். எழுத்துச் சீர்திருத்தம் தொடர்பில் அன்பரசன் கருத்துக்கும் அதனை வழிமொழிந்த நம்முடைய புரொஃபசருடைய கருத்துக்கும் அவர்களுக்கெல்லாம் மூலவராக இருக்கக்கூடிய வாசிய குழந்தைசாமியின் கருத்துக்கும் நான் முற்றாக எதிரானவன், மாறானவன். Tamil எழுத்துச் சீர்திருத்தம் தேவையில்லை என்பது என்னுடைய அடிப்படையான கருத்து. அந்த இயக்கத்தை தமிழகம் முழுவதும், ஏன் உலகம் முழுவதும் அதனை கட்டி எழுப்பியது அல்லது தட்டி எழுப்பியது என்று சொன்னால் அது எனக்கு தான் உண்டு. வாசேக்குவினுடைய கட்டுரை, வாசேக்குவை நான் மிக உயர்வாக மதிப்பவன். என்னுடைய முனைவர் பட்ட ஆய்வேடில் இருபது பக்கம் அவரை நான் உயர்வாக எழுதியிருக்கிறேன். அது தனிச்செய்தி. ஆனால் எழுத்து சீர்திருத்தம் என்று வரும் பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய எழுபத்தி ரெண்டு குறியீடுகள் தமிழிலே மாறும். நாம் ஒரு பக்கத்திலே அடிக்கும் பொழுது எந்த எழுத்து அதிகமாக பயன்படுகிறது என்றால் அவர்கள் சொல்லக்கூடிய எழுபத்தி ரெண்டு குறியீடுகள் தான் நாம் அதிகமாக பயன்படுத்துகிறோம். ஒரு பத்து பக்கத்தில் அடிக்க வேண்டிய செய்தி இவர்கள் குறியீட்டை பயன்படுத்தினால் இருபது பக்கமாக போகுது. தாள் அதிகம். தமிழே படிக்க முடியாதபடி எப்படி முன்னாடி ஓலைச்சுவடி Tamil, கல்வெட்டு தமிழை படிப்பதற்கு ஆள் இப்பொழுது நாம் தேடிக்கொண்டிருக்கிறோமோ அதுபோல இவர்கள் சொல்லக்கூடிய அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொண்டால் நேரும். Tamil வழி கல்வியே இல்லாமல் இப்பொழுது எல்லாம் ஆங்கில வழி ஐயா சொல்வது போல ஆங்கிலத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இருக்கக்கூடிய ஒருவர் இருவர் Tamil படிப்பதையும் அந்த எழுத்து மாற்றம் என்பது தடுத்து நிறுத்திவிடும். தொழில்நுட்பம் சார்ந்த இடையூறுகள் பிரச்சனைகள் என்றால் இங்கே முத்து நெடுமாறன் போன்றவர்கள் அதை கருத்து சொன்னால் சரியாக இருக்கும். நன்றி. அதுபோல இவர்கள் சொன்னார்கள் ரோமனைஸ்ல தட்டச்சு பண்ணலாம் என்ன, ஐயா மிகச்சரியான விடை சொன்னாங்க. ஆங்கிலம் தெரியாதவர்களுக்கு என்ன செய்வது? அவ்வாறு நீங்கள் ஆங்கிலத்தில் ரோமனைஸில் அடிக்கும் பொழுதும் கற்க என்பதை அடிக்க ஐந்து முறை நீங்கள் விசையை அழுத்த வேண்டும். அதே நீங்கள் தொண்ணூத்தி ஒன்பது விசை பலகையிலே நான்கு முறை அழுத்தினால் உங்களுடைய அப்ப ஒரு நூறு எழுத்தை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது ஒரு ஐம்பது முறை, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு எழுபது முறை நீங்கள் விசையை தமிழிலே அடிக்கும் பொழுது பயன்படுத்தலாம். ஆனால் நீங்கள் ரோமனைஸில் அடிக்கும் பொழுது விசையை அழுத்த வேண்டிய அந்த விசை அதிகமாக போகும். நன்றி.
அது வரையில் எந்த பிரச்சனையும் இல்லை. குக்கு வரலையும் இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. கிளிப்ஸ் எல்லாம் நல்லா ஃபங்க்ஷன் பண்ணுது, எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போது பேப்பரில் கூட நியூஸில் வந்தது, குக்கு வரல எந்த பிரச்சனையும் இல்லை. கெக்கேலேருந்து தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. கெக்கேயில் ஏன் பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னா, எழுத்துக்களை ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க, வலம் டு இடம், இடம் டு வலம். இப்போ நம்ம Tamil மொழி வலம் டு இடம், ஆனால் கெக்கே போடும்போது இடம் டு வலமாக மாறி வரும். காவுக்கு அப்புறம் ஒரு கொம்பு வருது, வலம் முன்னால் வருது. ஸோ அந்த ப்ரோக்ராமையே நம்ம மாற்ற வேண்டியிருக்கு. ஸோ அதனால தான் அந்த ப்ரோக்ராம் சில இடங்களை ஏற்றுக்கிறாங்க, சில இடங்களை ஏற்காதனால பிளவுபட்டு இப்போ அச்சுப்பிழையெல்லாம் வரும்போது அச்சு பப்ளிஷிங்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது. கெக்கேலேருந்து தான் பிரச்சனையை ஆரம்பிக்குது. பிரச்சனை உள்ள இடத்த மறுபடியும் மறுபடியும் இது மாற்றினீங்கன்னா கிளிப்ஸ் நல்லா ஃபங்க்ஷன் பண்ணுது. அதை போய் திருப்பி பக்கத்தில் போடுறீங்கள வழி அங்கேயும் கிளிப்ஸ் தான் இருக்குது. அது ஒட்டி இருக்கிற கிளிப்ஸை பக்கத்தில் போடுறீங்க, அங்கே கிளிப்ஸ் குறையல ஒன்றும்.
கெக்கேவில் கிளிப்ஸ் வந்து லெஃப்டில் வர்றதை இப்போ ரைட்டில் போடணும், இல்லை மேலே போடணும். அதாவது கிக்கி கக்கா கிக்கி குக்கு கா விட்டுரு கா விட்டுரு கிக்கி குக்கு, அது மாதிரி கெக்கே க கொக்கோ கையும் அதில் இணையிற மாதிரி எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். அது மாதிரி இணைய சீர் சீர்திருத்தம் கொண்டு வரதுக்கு நான் ரெண்டு ப்ரொபோசல் கவர்மெண்ட்டுக்கு ஏற்கனவே அனுப்பிச்சிருக்கேன். எது எது லெஃப்டில் வருதோ அதை மட்டும் போட்டு அனுப்பிச்சிருக்கேன். ரைட்டில் வர்றதையும் ஒன்றாக்கி இப்போ அனுப்பிச்சிருக்கேன். காவு ரைட்டில் ஒன்று வருது. ஸோ எல்லா எழுத்தையுமே சிங்கிள் எழுத்தாக கன்வெர்ட் பண்ணுறது தான் இன்னைய டேட்டுக்கு தேவையானது. இப்போ ஒரு ஐஏஎஸ் பாஸ் பண்ணியிருக்காரு, இருபது பேர் Tamil மீடியத்தில் எழுதியிருக்காங்க ஐஏஎஸ். அதில் ஒருத்தர் ஐஏஎஸ் பாஸ் பண்ணியிருக்கார். இன்டர்வியூவும் தமிழில் பண்ணியிருக்காங்க. அவர் இன்டர்வியூ அவர் வந்து பப்ளிக்கில் ஒரு இன்டர்வியூ கேட்கும்போது அவர் சொல்லியிருக்காரு, Tamil மாணவர்கள் Tamil மீடியத்தில் எழுதணுன்ற ஆவல் இருந்தால் கூட அவங்க தமிழை தவிர்த்துடுறாங்க. ஏன் அப்படின்னா எழுத்துக்கள் பெருசாக இருக்குது, நிறைய இருக்குது, நிறைய செலவு பண்ணி முயற்சி செலவு பண்ணி நிறைய எழுத வேண்டியிருக்கு, டபுள் ட்ரிபிளாக இருக்குது, கை வலிக்குது, அதனால் அவங்க கையால் தான் எழுதணும் எக்ஸாம்லாம். ஸோ அதனால் அவங்க தவிர்த்துடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை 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 தவிர்க்கிறதுக்கு இதை என்ன பண்ணணும், இந்த சிக்கலை நீக்கிறதுக்கு என்ன பண்ணணும், சிங்கிளாக எல்லா எழுத்தையும் சிங்கிளாக பண்ணிடணும். இப்போ இந்திய மொழிகள் எல்லாமே சிங்கிளாக தான் இருக்குது, எக்ஸப்ட் மலையாளம் Tamil தவிர எல்லா எழுத்துக்களும் சிங்கிளாக தான் இருக்குது. இப்போது நம்ம Tamil மலையாளம் தவிர தான் மீதெல்லாம் சிங்கிளாக இருக்குது. த மலையாளம் வந்து ரீசெண்டாக தான் இப்போ த பிரிஞ்சு போச்சு. தம் தமிழ்லேருந்து ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் தான் பிரிஞ்சு போச்சு. அதனால் இந்த குறைபாடு அதிலே இருக்குது. ஸோ இப்போ இருக்கிற செய்ய இப்போ செய்ய வேண்டிய முயற்சி எல்லா எழுத்தையும் சிங்கிளாக பண்ணணும். அப்படி இல்லைன்னா இருக்கிறத அப்படியே விட்டுணும். அதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு.
ஒரு சிறு செய்தி. இந்த திருக்குறள் திருவள்ளுவர் அரங்கத்தில் வந்து இந்த கட்டுரை படித்தவர்களுக்காக ஒரு சிடி சிடியோ புக்கு, திருக்குறள் புக்கோ ஏதோ ஒன்று கொடுக்குறாங்களாம், ஒரு பை கொடுக்குறாங்களாம் திருவள்ளுவர் அரங்கில். அதை கட்டுரையாளர்கள் வாங்கிக்கலாம். அப்புறம்
நீங்கள் இந்த எழுத்து சீர்திருத்தத்தை பற்றி ஒரு கருத்து சொன்னீங்க. அதாவது இந்த எழுத்து மாற்றம் பண்ணாக்கா பத்து பக்கத்தில் இருக்குது இருபது பக்கம் ஆயிடுன்ட்டு. அதுக்கான ஏதாவது ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை, நீங்கள் எழுதுறதே இல்லை, எனக்கு புரியுது.
நீங்கள் எழுத்து புரியுது அப்படி கிடையாதுங்க. அதாவது we are talking about science, not emotions.
இதுல
அதனால நீங்கள் வந்து சொல்லும்போது என்னன்னாக்கா it is just misleading the people. அதனால நீங்கள் சொல்ற கருத்து, ஏன்னா இது வந்து டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, நீங்கள் எல்லா கருத்து ஒன்றும் சொல்லலாம், நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் சொல்லும்போது வந்து we should have some responsibility in establishing the facts. இல்லை இல்லை, நீங்கள் எழுதுங்க, நீங்கள் சொல்லுங்க, but that should be like that.
இல்லை அதை இல்லை இல்லை அதை பத்துங்கிறத நீங்கள் வந்து பத்தரைன்னு சொல்லியிருந்தா அவர் கேட்டிருக்க மாட்டார்.
ரைட்டா சொல்றாங்க.
பத்துங்கிறத பதினோரு பக்கம் ஆகும் அப்படின்னா அது வந்து ஒரு ரீசனபிள் எஸ்டிமேட்.